அனுரகுமார் இப்ப ஜனாதிபதி சில மாதங்களுக்கு முன்னாலே எங்களது சகா பாராளுமன்ற சகா அருகர்கள் அமர்ந்திருந்தோம். உரிமையோடு சொல்ல விரும்புகிறேன். அனுர தயவு செய்கிறது ලයිට් නෑනේ මල්ලි. ඒ එළිය තියන්නේ. දාඩි දානවා මට මේ. දාඩි දානවා. ඒ රට පුරාම විවිධ තැන්වල මේ වගේ විදුලි නෑ නෑ ලයිට් කට් පවර් කට් කියලා සද්ද ඇහෙනවා. அரசியல்வாதிகள் தவறிழைத்திருக்கிறார்கள், அரசியல் ரீதியாக பிழை செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு வீடுகள் எரிக்க முடியாது. அது வன்முறை, ஏற்றுக்கொள்ள முடியாது. காலத்து வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி யார் பத்து வைத்தார்கள்? தானாக இருந்ததா? மேலிருந்து நெருப்பு விழுந்ததா? இடி விழுந்ததா? மின்னல் விழுந்து அடிச்சதா? இல்லையே, பத்த வைத்தார்கள். நான்காவது தரப்பு என்னவென்றால் யார் தூண்டிவிட்டது திட்டமிட்ட முறையிலே அந்த வீட்டுக்கு போருங்கள், இந்த வீட்டுக்கு போங்கள், அதே விலாசம் இந்த விலாசம், நெருப்பு வையுங்கள், ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போங்கள் சொன்னது யார்? நாடு இன்று தீப்பற்றி எரிகிறது. தீப்பற்று என்றால் கடந்த காலங்களிலே அரகலைக்கு பிறகு நாடு முழுக்க தீ வைக்கப்பட்ட வீடுகள் தொடர்பாக அன்றைய அரசு தலைவர்கள், அதிபர்கள் அல்லது அதிகாரத்தில் இருந்தவர்கள் பெற்றுக்கொண்ட நஷ்டஈடு தொடர்பாகத்தான் நாடு இன்று தீப்பற்றி இருப்பதைப் போல பேசிக் கொண்டிருக்கின்றது. ஒன்று சொல்ல விரும்புகிறேன், அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி நஷ்டஈடு பெற்றுக்கொண்டவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது பிழை. அது காரணம் நஷ்டஈடு என்பது இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டில் பாருங்கள், எவ்வளவு விவசாயிகள், தோட்ட தொழிலாளர்கள் துன்பத்திலே உழண்டு கொண்டிருக்கின்றார்கள். வீடுகள் எரிகின்றன, மண் சரிவு ஏற்படுகின்றன, தீப்பற்றி எரிகிறது, மண் சரிவு ஏற்படுகின்றது, விபத்து நிகழ்கிறது. ஆனால் அவர்களுக்கு உரிய நஷ்டஈடு வழங்கப்படுவதில்லை. அது மட்டுமல்ல, நாட்டை இனவாத கலவரங்கள் நிகழ்ந்தன. 77இலே 58 தொடக்கம், நான் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்து 83இலே எங்கள் வீடு கூட இருந்தது கொழும்பிலே. எவ்வளோ tamil மக்களின் வீடுகள் எரிக்கப்பட்டன, வாகனங்கள் எரிக்கப்பட்டன, கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல முஸ்லிம் சகோதரர்களின் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் எல்லாம் திகனையிலே, களுத்துறையிலே, மினுவாங்கொடை எரிக்கப்பட்ட சமீப காலத்திலே நஷ்டஈடு கிடைத்ததா? கிடைக்கவில்லை. அப்படி இருக்க தாங்கள் அதிகாரத்தில் இருக்கின்றோம் என்ற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை அந்த நஷ்டஈடு பெற்றது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதிலே அரசாங்கம் நல்ல பிள்ளைக்கு நடிக்க முடியாது. இதில் பல தரப்புகள் இருக்கிறது. ஒரு முதலாவது தரப்பு தான் மோசமான முறையிலே அதிகாரத்தை பயன்படுத்தி நஷ்டஈடு பெற்றுக்கொண்ட முன்னாள் அதிபர், முன்னாள் அரசாங்க அதிபர்கள், அரசாங்க தலைவர்கள். ரெண்டாவது, அந்த கோடிக்கணக்கான ரூபாய் தொடர்பாக தொகை மதிப்பு செய்த அதிகாரிகள், அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், முன்னாள் அரசு அமைச்சர்கள் அழுத்தம் தந்தார்கள் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு அதிகாரி தவறு செய்ய முடியாது. அமைச்சர் சொல்கிறார், ஜனாதிபதி சொல்கிறார் என்ற முறையிலே அதிகாரி தவறு செய்ய முடியாது. அழுத்தத்துக்காக பிழையான மதிப்பீடுகள் செய்ய முடியாது, செய்தார்கள். அது ரெண்டாவது தரப்பு. மூணாவது தரப்பு, அந்த வீடுகளை பற்ற வைத்தவர்கள் யார்? ஒரே நேரத்தில் நாடு முழுக்க 70-80 வீடுகள் எரிக்கப்பட்டன, திட்டமிட்டு எரிக்கப்பட்டன, ஒரு பிளான் அடுத்தது உண்மை. அந்த எரிக்கப்பட்ட வீடு சொந்தக்காரர்களான அரசியல்வாதிகள் தவறளித்திருக்கிறார்கள், அரசியல் ரீதியாக பணி செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு வீடுகளை எரிக்க முடியாது. அது வன்முறை, ஏற்றுக்கொள்ள முடியாது. எக்காலத்து வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி யார் பற்ற வைத்தார்கள்? தானாக இருந்ததா? மேலிருந்து நெருப்பு விழுந்ததா? இடி விழுந்ததா? மின்னல் விழுந்து அடிச்சதா? இல்லையே, பற்ற வைத்தார்கள். நான்காவது தரப்பு என்னவென்றால், யார் தூண்டிவிட்டது? யார் தூண்டிவிட்டது? திட்டமிட்ட முறையிலே அந்த வீட்டுக்கு போருங்கள், இந்த வீட்டுக்கு போங்கள், அதே விலாசம் இந்த விலாசம், நெருப்பு வையுங்கள், ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போங்கள் சொன்னது யார்? ஆகவே அரசாங்கம் நல்லபடி கிடைக்க முடியாது. ஆகவே நான்கு தரப்பையும், ஒன்று முறைகேடாக நஷ்டம் பெற்றுக் கொண்டவர்கள், இரண்டாவது அதுக்குரிய மதிப்பீடு தந்த அரசு அதிகாரிகள், மூன்றாவது பத்த வைத்தவர்கள், நான்காவது இந்த தூண்டிவிட்டவர்கள். நான்கு தரப்பை விசாரிக்கும் முகமாக ஒரு விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று சகோதரர் நண்பர் ஜனாதிபதி அனுரகுமாரோட கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எல்லாவற்றும் அனுரகுமாருக்கு தப்ப முடியாது. அனுரகுமார் இப்போ ஜனாதிபதி சில மாதங்களுக்கு முன்னாலே எங்களது சகா பாராளுமன்ற சகா அருகர்கள் அமர்ந்திருந்தோம். உரிமையோடு சொல்ல விரும்புகிறேன், அனுர தயவு செய்கிறது செய்யாமல் நீங்கள் ஒரு தரப்பை மாத்திரம் குற்றம் சாட்டுவது பிழை. அது குற்றவாளிகள் தான், நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஏனென்றால் நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் இப்பொழுது இனி எதிர்கட்சியிலே இருக்கிறீர்கள், ஆளுங்கட்சிக்கு வாருங்கள், எலெக்ஷன் மோடிலே இருக்கிறீர்கள், கவர்னன்ஸ் மோடுக்கு வாருங்கள். இப்போ கவர்மெண்ட் நீங்கள், அரசாங்கம் நீங்கள் மறந்துவிட வேண்டாம், அந்த மோடுக்கு வாருங்கள். எதிர்கட்சியில் இருந்து கொண்டு கேலரிக்கு பேசுவதை போல பேசாதீர்கள். இப்பொழுது அரசாங்கத்துக்கு வாருங்கள், அதிகாரம் கூட இருக்கிறது, செய்கிறது. அதே வேளையில் எல்லாரையும் பார்த்து, எதிர்கட்சிகள் எல்லாரையும் பார்த்து திருடர்கள் திருடர்கள் கூச்சலிடுவதை நிறுத்துங்கள். அதுதான் எதிர்கட்சி மோட். எல்லாரும் திருடர்கள், நான் திருடர் அல்ல. இந்த நஷ்டீடு பட்டியலின் பேர் இல்லை. இதுக்கு முன்னாலே ஜனாதிபதி நிதியத்தில் பணம் பெற்றார்கள் பட்டியல், அதிலும் பேர் இல்லை. பார் பட்டியலும் பேர் இல்லை. பெட்ரோல் சைடு வாங்கிய பட்டியலும் பேர் இல்லை. எத்தனால் அல்லது மணல் பர்மிட்டெல்லாம் இருக்கிறது. 25 வருடம் அரசாங்கத்தில் அரசியல் இருக்கிறேன். அரசாங்கம் 4 வருஷம் தான் இருந்தேன், கிடைக்கல, பெறலை, கட்சி மாறவில்லை, நேர்மையாக இருந்திருக்கிறேன். மக்கள் புரிந்து கொண்டார்கள் வேறு விஷயம், நான் அப்படி தான் இருந்திருக்கிறேன். ஆகவே எல்லாரும் திருடர்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்ன நாங்களும் சொல்லாதானே. அந்த காலத்திலே பாராளுமன்றத்துக்கு குண்டு கொண்டு யார்? தலதா மந்திரிக்கு மாளிகைக்கு கொள்ளையடி சென்றது யார்? எத்தனை கொலை செய்தது யார்? சுட்டுக் கொண்டது யார்? அரசியல்வாதிகளை, ஊடகவியலாளர்களை, அதிகாரிகளை சுட்டுக் கொண்டது யார்? உங்களுக்கு முன் கருப்பு வரலாறு இருக்கிறது. இப்பொழுது ஏவிபி எல்லாம் என்பிபி சொல்கிறீர்கள், ஆனால் வரலாறு இருக்கிறது அல்லவா? அதுவே எங்களுக்கு சுத்தமான வரலாறு இருக்கிறது. ஆகவே இந்த எல்லாரையும் பார்த்து கொள்ளைக்காரர்கள் கொள்ளைக்காரர்கள் சொல்வதை நிறுத்திவிட்டு ஆட்சி செய்யுங்கள், அரசாங்கத்தை நடத்துங்கள், அது முக்கியம். அவ்வளோதான். நன்றி.
මන්ත්‍රීතුමා මොකද මේ විදුලිය තියද විදුලිය අද?
ලයිට් නෑනේ මල්ලි. ඒ එළිය තියන්නේ. මේ දාඩිය දානවා මට මේ දාඩිය දානවා. රට පුරාම විවිධ තැන්වල මේ වගේ විදුලි නෑ නෑ ලයිට් කට් පවර් කට් කියලා සද්ද ඇහෙනවා. ආණ්ඩුව හොයලා බලන්න. මොකද කුමන්ත්‍රණයක් දන්නේ නෑ. මේ විපක්ෂ දිහා බලලා දේශපාලන පක්ෂ සාමාන්‍යව ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය පාවිච්චි කරලා කතා කරන එක දැකලා කුමන්ත්‍රණ කෑ ගහන තමුන්නාන්සේලා ගිහලා අභ්‍යන්තර බලන්න. ඔබලා ආණ්ඩුව බලන්න. ඔබලගේ ට්‍රේඩ් යුනියන් වෙන්න පුළුවන්. යුනියන්ද කියලා බලන්න. ඈ ආබරකේ වුණත් ඔයගොල්ලෝ යුනියන් තියෙනවා. විදුලි බල මණ්ඩලයේ ඔයගොල්ලෝ යුනියන් එක තියෙනවා. ඈ පෙට්‍රෝලියම් කොපරේෂන් ඔයගොල්ලෝ යුනියන් එක තියෙනවා. යුනියන් තියාගෙන ගිය සැරේ ගිය කාලේ කාටවත් ආණ්ඩුකාරට දුන්නේ නැහැ නේ ඔයගොල්ලෝ. දැන් ඔයගොල්ලන්ට ඒ වෙලාව දන්නේ නැහැ. ඒ කාලේ වෙච්ච දේ දැන් ඔයගොල්ලෝ වෙනව දන්නේ නැහැ. දිද්ද තම වේදනාව දන්නේ නැහැ. බලන්න ඔයලා. ඔයලා මොකද අපි ජනතාව මාර දාන්න එපා. දැන් මේගොල්ලෝ ආණ්ඩුව. මේකටත් කියන්න එපා. ඒ කාලේ සජිත් ස්විච් එක ඔෆ් කරා, ranil ඔෆ් කරා, රාජපක්ෂ ඔෆ් කරා කියලා. දැන් ඔෆ් කරලා ඉවරයි. ඔෆ් කරලා ඒගොල්ලෝ ඔයගොල්ලෝ ඔෆ් කරලා ඉවරයි. දැන් ඔයගොල්ලන්ගේ ආණ්ඩුව. ස්විච් එක ඔයගොල්ලන්ගේ තියෙන්නේ. කරන්න. චල.